கருடனுக்கு ஒரு சந்தேகம். நரகங்களை பற்றி அறிய அவர் விரும்பினார். உடனே பகவான் விஷ்ணுவிடம் அவர் ஒரு கேள்வி கேட்கின்றார். பகவானே, நரகங்கள் என்றால் என்ன? அவை எவ்வாறு இருக்கும்? அந்த நரகத்திற்கு யார் யார் செல்வார்கள்? அங்கு அவர்கள் எப்படி தண்டிக்கப்படுவார்கள் என்பதை பற்றி விளக்கமாக கூற வேண்டும் என்று கேட்டான். அதற்கு விஷ்ணு பதிலளிக்கின்றார். கருடா, பாவம் செய்தவர்களுக்கு அளிக்கப்படும் தண்டனை மிகவும் துன்பமானது. தண்டனை அனுபவிக்கும் இடமே நரகமாகும். அந்த நரகங்களில் 84 லட்சம் உள்ளன. அவற்றில் 28 நரகங்கள் மிகவும் கொடுமையானது. அந்த 28 நரகங்களை பற்றி வரிசையாக கூறுகின்றேன் கேள் என்றார் விஷ்ணு. தாமீஸ்வரம், அந்த தாமீஸ்வரம், ரௌரவம், மகாரௌரவம், கும்பிபாகம், காலசூஸ்திரம், ஆசிபத்திரம், பன்றிமுகம், அந்தகூபம், கிருமி போஜனம், அக்னிகுண்டம், வஜ்ரகண்டகம், சான்மலி, வைதரணி, பூயோகம், பிரேணயோகம், விசஸ்வம், லாலாபக்ஷம், சரயமேதம், அவிசி, பரிபாதனம், ஷாராகர்த்தமம், ரக்ஷோகணம், சூலரோபம், குந்தசூதம், வடரோகம், பியாரவர்த்தனம், சூசிமுகம் என்ற 28 நரகங்களும் மிகவும் கொடியவை. இவ்வாறு விஷ்ணு கருடனிடம் சொல்கின்றார். இந்த ஒவ்வொரு தண்டனையை பற்றியும் தெளிவா சொல்ற மாதிரி ஒரு முழு வீடியோ சீக்கிரம் வரப்போகுது. உங்க எண்ணத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுங்க. தொடர்ந்து பயணிப்போம். yaadhum oore yaavarum kelir.